வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இனி இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழர்கள் வாழ்வில் என்ன நடைபெற்றது, ஜூலை கலவரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கலவரம் ஏன் ஏற்பட்டது, அந்த கலவரத்தின் பின்னால் என்ன நடைபெற்றது, திட்டமிட்ட வகையில் தமிழர்களின் இருப்பிடங்கள் ஏன் அழிக்கப்பட்டன, தமிழர்கள் ஏன் கொலை செய்யப்பட்டார்கள், விவரமான காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்குள் வரலாம். உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி. இந்த திகதியில் என்ன நடைபெற்றது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். அப்பொழுது இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்த்தனாவின் பேரிலே நடத்தப்பட்ட பல்வேறுபட்ட அட்டகாசங்கள், தமிழர்களின் இருப்பு என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு பகுதியில் தமிழ் பேசும் மக்களது கல்வி நிலையங்கள், தமிழ் பேசும் மக்களது வர்த்தக நிலையங்கள், தமிழ் பேசும் மக்களது சொத்துக்கள் யாவும் சூறையாடப்பட்டு சிறைச்சாலையில் இருந்த தமிழ் கைதிகள் ஐம்பத்தி மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் அமைந்து வருந்தது. மிகவும் பணபலம் பொருந்தியவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் தலைநகரிலே வாழ்ந்து வந்த வியாபாரிகள் ஒரு நாளிலே ஏதிலிகள் ஆக்கப்பட்ட ஒரு நாளாக இது இருந்து வந்தது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு மிதிவெடி தாக்குதல். இந்த தாக்குதலின் பிற்பாடு பதினைந்து இராணுவத்தினர் அந்த இடத்திலே இறந்து விடுகிறார்கள். இந்த பதினைந்து இராணுவத்தினரும் உடல்களும் பொருளையில் இருக்கின்ற மயானத்திலே நல்லடக்கத்துக்காக எடுத்து வரப்படுகிறது. இவ்வாறு எடுத்து வரப்படுகின்ற வேளையில் பரப்பப்பட்ட ஒரு வதந்தி, அதாவது விடுதலை புலிகள் இயக்கம் கொழும்பு நகரை நோக்கி தாக்குதல் நடத்துவதற்காக வருகிறார்கள் என்று புனையப்பட்ட ஒரு தகவலின் அடிப்படையிலே காடையர் குழு ஒன்று அந்த இடத்திலே செயற்பட்டு அங்கிருந்த தமிழர்களின் வீடுகள் தேடி தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தார்களோ அந்தந்த வீடுகளுக்குள்ளே புகுந்து அங்கிருந்த பெண்கள், சிறுவர்கள் மற்றும் வயதானவர்கள் என்று எந்த விதமான பாகுபாடுமின்றி அங்கே வாழ்ந்த தமிழர்கள் யாவரும் விரட்டி அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அவர்களது சொத்துக்கள் யாவும் சூறையாடப்பட்டு இருந்தன.
கண்ணில் கண்டவர்கள் எல்லாரையும் கொளுத்தினார்கள். தமிழ் வர்த்தக நிலையங்கள் யாவும் கொழுந்து விட்டு எரிய துவங்கின. இவர்கள், அதாவது தென்னிலங்கையிலே வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் மத்தியிலே இந்த சிங்கள காடியர்கள் என்று சொல்லப்படுகின்ற எந்த இடத்திலிருந்து வந்தார்கள் என்று தெரியாது பஸ் வண்டிகளிலே வந்து அவர்கள் இறக்கப்பட்டதாக ஒரு சில கண்கண்ட சாட்சிகள் அந்த வேளையில் தெரிவித்திருந்தன. பஸ் வண்டிகளிலே வந்திறங்கியவர்கள் பெட்ரோல், டயர், சீனி என்பன கொண்டு வர்த்தக நிறுவனங்கள், தமிழர்களின் வீடுகள் போன்றவற்றை எல்லாம் எரித்து நாசமாக்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் ஒரு சில சகோதர மொழி பேசுகின்ற சிங்கள இனத்தவர்கள் அயலிலே இருந்த தங்களது உறவினர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள், அயலவர்கள் போன்றவர்களை தங்களது வீடுகளுக்குள்ளே ஒளித்து வைத்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேலைக்கு சென்று திரும்பி வந்தவர்கள் பஸ்களிலிருந்து இறக்கப்பட்டு தமிழர்களா என கேட்கப்பட்டு பஸ்ஸோடு சேர்த்து கொளுத்தப்பட்டார்கள். எரிகின்ற டயர்களுக்குள்ளே உயிரோடு தூக்கி வீசப்பட்டார்கள். இப்படியாக தமிழர்களுக்கு சொல்லொணா கொடுமைகள் அந்த இடத்திலே இடம்பெற்றிருந்தன. தமிழ் வர்த்தக நிறுவனங்கள் எல்லாம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டு அந்த இடம் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து வந்தது. அத்தோடு நின்றுவிடாது, வெலிக்கடை என்று சொல்லப்படுகின்ற சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதிகள் நோக்கியும் அந்த வெலிக்கடை சிறையை உடைத்து கொண்டும் சிறைக்குள்ளு இருந்த காடியர்களாலும் ஐம்பத்தி ஏழு சிறை கைதிகள் அந்த வேளையில் அந்த சிறையிலே இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் உட்பட அந்த காலத்தில் தமிழீழ விடுதலை கழகத்தின், அதாவது டெலோவினுடைய தலைவர்களாக இருந்த குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் போன்றவர்கள் அங்கே கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். குட்டிமணி குட்டிமணிக்கு ஒரு தூக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பின் பின்னணி குட்டிமணி சொல்லியிருந்தார், இறுதி ஆசை என்னவென்று கேட்கின்ற வேளையில் எனது கண்கள் எடுக்கப்பட்டு தமிழ் பேசும் ஒருவருக்கு எனது கண்கள் வழங்கப்பட வேண்டும். நான் பார்க்க முடியாத தமிழீழத்தை எனது கண்ணை கொண்டு இன்னொரு தமிழர் பார்க்க வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். எனவே அவரது கண்கள் அந்த தமிழீழத்தை பார்க்க போகிறாயா என கேட்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டு அவரது கண்கள் பிடுங்கப்பட்டு காலிலே போட்டு மிதிக்கப்பட்டது. சிறைக்குள்ளே இருந்த சிங்கள காடியர்களாலும் இவர்கள் தாக்கப்பட்டு, இவர்கள் சிறைக்குள் இருந்த காடியர்களால் இவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருந்த அதே வேளையில் வெளியே இருந்து வந்த சிங்கள காடியர்களும் சிறையினை உடைத்து எங்கெங்கு தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பது தேடி பிடிக்கப்பட்டு அந்தந்த இடங்களில் இருந்த கைதிகள் அந்தந்த இடத்திலே கொலை செய்யப்பட்டு பெரும் பாதகம் இடம்பெற்றது. இருபத்தி மூன்றாம் திகதியோடு அது நின்றுவிடவில்லை. தொடர்ந்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் திகதிகள் நோக்கியும் அவை பயணித்துக் கொண்டே இருந்தன.
தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசம் எங்கும் பெரும் சோகம் மூண்டிருந்தது. பஸ் வண்டிகளிலே மக்கள் வந்து இறங்கிக் கொண்டே இருந்தார்கள். தென்னிலங்கையில் இருந்த வர்த்தகர்கள் தங்கள் வர்த்தகத்தை விட்டு தென்னிலங்கையில் சொத்துக்களை வைத்து அங்கே குடியேறியிருந்த மக்கள் தங்கள் சொத்துக்களையும் உடைமைகளையும் இழந்து, உயிரிழந்த தங்கள் உறவுகளையும் இழந்து, தொலைத்த உறவுகளையும் இழந்து பலர் அல்லோல அல்லோலப்பட்டு தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசங்களை நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அது தவிர அந்த காலகட்டம் தான் தமிழர்கள் பெருவாரியாக புலம்பெயர்வதற்கும் ஒரு காரணமாக அமைந்திருந்தது. தமிழர்களிடம் இருந்த பெரும் சொத்துக்கள் அந்த வேளையிலே சூறையாடப்பட்டு தமிழர்கள் நிர்கதி ஆக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு சில ஆண்களது ஆடைகள் களையப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு அவர்கள் கேளன ஏளனம் செய்யப்பட்டு வதைக்கப்பட்ட காட்சிகள் பின்னர் புகைப்படங்களாக வந்திருந்தன. தமிழர்களின் சொத்துக்கள் எரிக்கப்படுவது புகைப்படங்களாக இன்றும் தமிழர்கள் மனங்களில் இருந்து வருகிறது. எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் என்பது எத்தனை ஜூலை வந்து சென்றாலும் தமிழர் மனங்களிலிருந்து அழிக்க முடியாத ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. தமிழர்கள் என்றால் அவர்கள் ஏதோ இனோ இன விரோதிகள், அவர்கள் இப்படித்தான் கொன்றளிக்கப்பட வேண்டும் என்பது போன்று திட்டமிட்ட வகையிலே இது வேறொரு இடத்திலிருந்து அப்போது அரசாங்கத்தில் இருந்தவர்களால் கொண்டு வந்து இறக்கப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு செயலாகத்தான் அந்த வேளையில் பார்க்கப்பட்டது. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் ஒரு நீதி நியாயம் தமிழர்களுக்கு கிடைத்த பாடாக இல்லை. தமிழத்தின் பெரும் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் போன்றவர்களோடு அந்த சிறையிலே பலர் வாடிப்போனார்கள். அது மாத்திரமன்றி இன்று வரைக்கும் யார் யார் இறந்தார்கள், யார் யார் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது தெரியாமலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொதிக்கும் தாருக்குள்ளே தூக்கி மக்கள் போடப்பட்டதாக கூட வரலாறுகள் இருக்கின்றன. தமிழர்கள் இந்த தென்பகுதியை விட்டு இன்று வரைக்கும் தாயகம் திரும்பாத பலர் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கதை கதையாக அந்த எண்பத்தி மூன்று கலவரம் தொடர்பாக அவர்கள் இன்றும் நினைவு கூர்வதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இனம் மீது அந்த தாக்குதலை மேற்கொண்டு அதற்கான நீதி இன்று வரைக்கும் வழங்கப்படவில்லை. பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். பட்டிலந்தை வதை முகாம் தொடர்பாக பேசுகிறோம். ஆனால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழர்களுக்கு நீதி இழைக்கப்பட்ட இந்த சிறைச்சாலைக்குள்ளே நடத்தப்பட்ட அல்லது தமிழர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்ட பெரும் பிரச்சனையாக மாறியிருந்த இந்த பிரச்சனை தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான நீதிகள் வழங்கப்பட்டதாகவும் வரலாறுகளும் இல்லை, நீதி நிலைநாட்டப்பட்டதாகவும் யாருக்கும் தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பாக தமிழர்களை இருந்து வருகிறார்கள். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதிலே பாதிக்கப்படுபவர்கள் நிச்சயமாக தமிழர்களாகத்தான் இருந்து வருகிறார்கள்.
அதன் பிற்பாடு இடம்பெற்ற யுத்தமாக இருக்கலாம், அல்லது அந்த காலகட்டத்திலே பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். உள ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், உடைமை ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்களாகத்தான் இருந்து வருகிறார்கள். இது தமிழர்கள் மனங்களில் என்றுமே மறக்க முடியாத வடுவாக இருந்து கொண்டேதான் இருக்கப் போகிறது. நல்லது உறவுகளே, மற்றொரு காணொலியிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.